Hi students, twelfth standard physics பாடம் எட்டில் உங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். உங்கள் புக் பேக்கில் எட்டாவது கொஸ்டினாக இருக்குது, சரிங்களா? இந்த டயக்ராம் தான் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு டயக்ராமும் ஃபஸ்ட்டு வரைஞ்சிருங்க, சரிங்களா? இந்த படத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்ல வரேன். ஒரு உலோக பரப்பு, இதான் என்ன பரப்பு அப்படின்னா உலோக பரப்பு. இந்த உலோக பரப்புக்கு உள்ளுக்குள்ளேயும் எலக்ட்ரான் இருக்கும், வெளியவும் என்ன இருக்கும் அப்படின்னா எலக்ட்ரான், சரிங்களா? இந்த உலோக பரப்பின் மீது ஹெச்வி ஆற்றல் கொண்ட ஒரு புரோட்டான் ஒன்று படுது, சரிங்களா? என்ன ஆற்றல்? ஹெச்வி ஆற்றல் கொண்ட ஒரு புரோட்டான் ஒன்று படும்போது இந்த ஆற்றல், இந்த படக்கூடிய இந்த ஆற்றல் முழுவதையும் இந்த உலோகத்துல இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான் ஒன்று என்ன செய்யுது அப்படின்னா உட்கவருது. எலக்ட்ரான் ஒன்று என்ன செய்யுது? உட்கவருது. உட்கவர்ந்ததுக்கு அப்புறமா இந்த உட்கவரப்பட்டு திரும்ப எலக்ட்ரான் என்ன செய்யுது அப்படின்னா அந்த ஆற்றலை என்ன செய்யுது அப்படின்னா உமிழுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பண்ண எக்ஸ்பிளைனாக உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் எழுதியிருப்பேன். இதில் செகண்ட் பேராகிராஃப் தான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? இப்போ என்ன பார்த்தோம்? ஹெச்வி ஆற்றல் கொண்ட ஒரு புரோட்டான் இந்த உலோக பரப்பின் மீது படுதுன்னு பார்த்தோமா? அப்போ இந்த உலோக பரப்புல என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு மின்னழுத்த அரண் இருக்கும். அந்த மின்னழுத்த அரணை கடந்து என்ன போகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆற்றல் உள்ள போகுது, சரிங்களா? என்னது? அப்போ அந்த எனர்ஜியை ரெண்டு ஆற்றலை ரெண்டு தான் பயன்படுத்துகிறோம். ஒரு ஆற்றல் என்னது அப்படின்னா இந்த உலோக பரப்புல இருக்கக்கூடிய மின்னழுத்த அரணை கடந்து உள்ள போகிறதுக்கு ஒரு ஆற்றல் என்ன செய்யுது அப்படின்னா பயன்படுது. அந்த ஆற்றலை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பைநாட் அப்படின்னு சொல்றோம். இன்னொரு ஆற்றல் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இயக்க ஆற்றலாம் என்னது அப்படின்னா மாறுது, சரியா? மீதமுள்ள ஆற்றல் உமிழப்பட்ட எலக்ட்ரானோட என்ன ஆற்றல் அப்படின்னா இயக்க ஆற்றல். ஒரு ஆற்றல் உள்ள கடந்து போகிறதுக்கு செயல்படுது, அது வந்து பைநாட். மீதமுள்ள ஆற்றல் என்ன ஆற்றலாக செயல்படுது? இயக்க ஆற்றலாக என்னது அப்படின்னா செயல்படுது, அது one by two M V square. இது ஆற்றல் அழிவின்மை விதிப்படி நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இந்த சமன்பாடு எழுதியிருக்கோம். இந்த சமன்பாடு ரொம்ப முக்கியம். H V equal to pi naught plus one by two M V squared. இதில் எம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானின் நிறை மற்றும் வி அப்படிங்கிறது அதனுடைய திசை வேகத்தை என்ன செய்யுது அப்படின்னா குறிக்கிறதா எழுதியிருக்கோம், சரிங்களா? ஸோ இதை நீங்கள் சமன்பாடு ஒன்றுன்னு எழுதிக்கோங்க.
ஒரு படுகதிரோட அதிர்வெண்ணை குறைச்சோம் அப்படின்னா அதனோட இயக்க ஆற்றலும் என்ன செய்யுது அப்படின்னா குறையுது.
அப்போது அந்த ஒளியினுடைய அதிர்வெண்ணை நம்ம we not அப்படின்னு எடுத்திருக்கோம். அதனுடைய இயக்க ஆற்றல் அதிர்வெண்ணை குறைச்சிட்டோம். ஸோ அதனுடைய இயக்க ஆற்றல் நமக்கு அந்த இடத்துல எதுவுமே இல்லை. ஸோ இயக்க ஆற்றல் நம்ம ஜீரோன்னு வச்சுக்கோம்.
ஸோ இந்த சமன்பாடில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல என்ன ஆற்றலே இல்லை, இயக்க ஆற்றலே இல்லை. எப்போ ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ணில் இயக்க ஆற்றல் எதுவுமே இல்லை. ஸோ இயக்க ஆற்றல் எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த பர்டிகுலர் டேம் உங்களுக்கு எதா மாறிடும் அப்படின்னா ஜீரோவாக என்ன செஞ்சிருது அப்படின்னா மாறிடு. அதனுடைய அதிர்வெண்ணைத்தான் நம்ம இங்கே என்னன்னு வச்சுருக்கோம் அப்படின்னா we not அல்லது மியூ நாட்னு சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ அதை வச்சுருக்காங்க. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இதை நீங்கள் சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சமன்பாடு ஒன்றில் சமன்பாடு ரெண்டை இங்கே பிரதியிட போகிறேன். அதாவது இந்த பை நாட்டுக்கு பதிலாக சமன்பாடு ஒன்றில் இருக்கக்கூடிய இந்த பை நாட்டுக்கு பதிலாக எதை இங்கே நான் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னா ஹச் மியூ நாட்டை இங்கே என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா அப்ளை பண்ண போகிறேன். சரிங்களா? ஸோ அதைத்தான் நான் இங்கே உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ அதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானுக்கு எந்த விதமான ஆற்றல் இழப்பு எதுவுமே என்ன செய்யலை, ஏற்படலை அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கைனட்டிக் எனர்ஜி நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா நமக்கு பெருமமாக இருக்கும். சரிங்களா? அதோட இயக்க ஆற்றல் என்னவாக இருக்குமா, பெருமமாக இருக்கும். அதைத்தான் என்னது, கே பெருமம் equal to one by two M V square பெருமம் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம எழுதியிருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த சமன்பாடில் நம்ம கிடைக்கக்கூடிய இயக்க ஆற்றல் எதுவாக கிடைக்கி, பெருமமாக கிடைக்கி. So one by two M V square இந்த இடத்துல நம்ம என்ன போட போகிறோம், இந்த வி பக்கத்தில் ஜஸ்ட்டு நீங்கள் என்ன எழுத போகிறீங்க அப்படின்னா இங்கே பெருமம் அப்படின்னு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எழுத போகிறோம். சரிங்களா? ஸோ நம்ம இந்த ஒன் பை எம்வி ஸ்கொயருக்கு பதிலாக எப்படி எழுதிக்கலாம், கே பெருமம் எழுதிக்கலாமா? ஸோ இந்த இந்த டேமுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதணும் அப்படின்னா இங்கே நம்ம கே பெருமம் அப்படின்னு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எழுதணும். அடுத்த ஸ்டெப்பில் இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது எதாக மாறிடும் அப்படின்னா மைனஸாக மாறிடும். ஸோ என்ன வரும், ஹெச்வி மைனஸ் பை நாட்னு வரும். அப்புறம் என்ன கிடச்சிச்சு, நமக்கு வேண்டிய இயக்க ஆற்றலுக்கு உண்டான சமன்பாடு நமக்கு கிடச்சிச்சு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புகிறேன். பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த கொஸ்டின் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வித் கொஸ்டின் நம்பரோட கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.